sanipeyarchi எப்போ? இந்த வருஷம் நடக்குமா நடக்காதா? எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய sanipeyarchi எப்போ நடக்குது அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குமே இருக்குது. sanipeyarchi நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற குழப்பமும் விவாதங்களும் இருக்கு. சில ஜோதிடர்கள் இந்த வருஷம் தான் sanipeyarchi அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே கிடையாது, அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே sanipeyarchi எப்போ? sanipeyarchi இருந்தா என்ன செய்யணும்? ஜோதிடத்துல 2 பஞ்சாங்க முறைகள் கடைபிடிக்கப்படுது. ஒன்னு வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்னு திருக்கணித பஞ்சாங்கம். இதுல வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது காலம் காலமா பாரம்பரியமா கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய முறை. இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துல சிறு சிறு மாற்றங்கள் செஞ்சு திருத்தி அமைக்கப்பட்ட பஞ்சாங்கம் தான் திருக்கணித பஞ்சாங்கம். இந்த 2 பஞ்சாங்க முறைகளையும் ஜோதிடர்கள் பின்பற்றி வராங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026வது வருஷம் மார்ச் மாசம் 6ஆம் தேதி sanipeyarchi நடக்க இருக்கு. ஆனா திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025வது வருஷம் மார்ச் மாசம் 29ஆம் தேதி sanipeyarchi நடக்க இருக்கு. அதாவது தமிழ் மாசத்துல பங்குனி மாதம் குரோதி வருடத்துல இந்த sanipeyarchi நடக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் sanipeyarchi இல்ல. வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது கோயில் அனுஷ்டாக பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது தனிப்பட்ட மனிதர்களுக்காக பார்க்கப்படுது. இந்த 2 முறைகளையும் ஜோதிடர்கள் பின்பற்றி வராங்க. நீதிமான், மந்தன், கர்மகாரகன் அப்படின்னு அழைக்கப்படுறவரு சனி பகவான். ஒரு ராசியில அதிக காலம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். மனிதர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவ புண்ணியங்களுக்கும் ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவரு சனி பகவான். தீமையை மட்டுமே தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லப்படுறது உண்மை கிடையாது. நாம செய்யக்கூடிய நல்ல தீய காரியங்களுக்கு ஏத்த மாதிரி பலன்களை அள்ளி கொடுக்கிறவரு. அதனாலதான் கிரகங்களோட பெயர்ச்சிகள்லயே sanipeyarchi முக்கியமானதா கருதப்படுது. 7.5 வருஷங்கள்ல நமக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை நல்ல பலன்களையும் படிப்பினைகளையும் இந்த காலகட்டங்கள்ல கொடுத்து அருள்வாரு. அந்த வகையில திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை கும்பத்திலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இதனால சனி பெயர்ச்சியால சில ராசிக்காரர்கள் சுப பலன்களை பெற்று ராஜயோகம் பெற போறாங்க. சில ராசிக்காரர்கள் கெடு பலன்களை சந்திக்க போறாங்க. இந்த வருஷம் சனி பெயர்ச்சியில கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவா சனி பகவான் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து முந்தைய அப்புறம் பிந்தைய ராசிக்காரர்களுக்கு அதோட தாக்கத்தை அதிக அளவுல ஏற்படுத்தும். அந்த வகையில மீன ராசிக்கு 5 வருஷங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு 2.5 வருஷங்களும் ஏழரை சனி நடக்குது. மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியால கடும் பாதிப்புகளை சந்திச்சு வந்தாங்க. இந்த சனி பெயர்ச்சியில ஏழரை சனி பிடியிலிருந்து மகர ராசிக்காரர்கள் விடுபட போறாங்க. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி உண்டாகுது.
திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு மேல நடக்கிறதால 30ஆம் தேதி அன்னைக்கு கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்யறது நல்லது. எல்லாருமே திருநள்ளாறு போறது நல்லது கிடையாது. பக்கத்துல இருக்கக்கூடிய நவகிரக கோவில்ல சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். தர்ம காரியங்களை அதிக அளவுல செஞ்சா சனி பகவானோட பரிபூரண அருளை பெறலாம். தர்ம காரியங்களை விட மேலான எந்த ஒரு பரிகாரங்களும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கிடையாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.